அழகனும் அருணகிரியும் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறு படை வீடு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, குன்றுதோராடல், சோலைமலை இவ்வளவு இருக்கிறது. திருச்செந்தூரிலேயே பல பாடல்கள் பாடியிருக்கிறார். இப்பொழுது நாம் திருச்செந்தூர் காணப்போகிறோம். எப்பொழுதும் போல் வரி வடிவில் அதை காணலாம். பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். வரியார் கருங்கண் மடமாதர் மக ஆசை தொந்தம் அதுவாகி இரு போது நைந்து மெலியாதே இரு தாளின் அன்பு தருவாயே பரிபாலனம் செய்தருள்வோனே பரமேஸ்வரன் தன் அருள் பாலா ஹரி கேசவன் தன் மருகோனே அலைவாய் அமர்ந்த பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் இந்த 8 வரி பாடலை கண்டு மகிழ்ந்து விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் நாம் இந்த பாடலை கேட்கப் போகிறோம்.
வரியார் கருங்கண் மடமாதர் வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை தொந்தம் அதுவாகி மகவாசை தொந்தம் அதுவாகி இருபோது நெய்ந்து மெலியாதே இருபோது நெய்ந்து மெலியாதே இருபோது நெய்ந்து மெலியாதே இரு தாளில் அன்பு தருவாயே இருபோது நெய்ந்து மெலியாதே இரு தாளில் அன்பு தருவாயே பரிபாலனம் செய்தருள்வோனே பரமேஸ்வரன் தன் அருள் பாலா பரிபாலனம் செய்தருள்வோனே பரமேஸ்வரன் தன் அருள் பாலா ஹரிகேசவன் தன் மருகோனே ஹரிகேசவன் தன் மருகோனே ஹரிகேசவன் ஹரிகேசவந்தன் மருகோனே அலைவாயமர்ந்த பெருமாளே, ஹரிகேசவந்தன் மருகோனே அலைவாயமர்ந்த பெருமாளே, இரு தாளின் அன்பு தருவாயே, இரு தாளின் அன்பு தருவாயே.
வரி ஆர் கரும் கண் மடமாதர். எப்பொழுதுமே இந்த மாதரை மீனுக்கும் வில்லுக்கும் இணையாக கூறுவார். ஆனால் இந்த இடத்தில் வரி என்று கூறுகிறார். மாதர்கள் கண்களை பல வகையாக வர்ணனை கூறும் அருணகிரிநாதர் வரிகளை உடைய கரிய கண்களும் எவ்வளவு விதவிதமாக கூறுகிறார் பாருங்கள். வரிகளை உடைய கண்களை உடைய கண்களை மட்டும் இல்லை, அவர்கள் மடமாதர் என்று கூறுகிறார். மடமையும் உடைய பெண்கள். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்பது இந்த பெண்களுக்கே உரிய தன்மை. அதனால் மடமாதர் என்று கூறுகிறார். மடமை உடைய பெண்கள். பெண்களின் மீதும் மகவு, மகவு என்றால் மக்கள், அதாவது குழந்தைகள், தனக்கு பிறந்த குழந்தைகள், பிள்ளைகளாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளின் மீதும் ஆசை தொந்தம் அதுவாகி, ஆசை வைத்து அதனால் உறவு கூடி அதனால் என்ன ஆகின்றது? தொந்தம் என்றால் என்ன? துவந்த்வம் என்று பொருள். துவந்த்வம் என்பது சமஸ்கிருதத்தில் வடமொழியில் துவந்த்வம் சொல்லுவோம். தொந்தம் என்பதை துவந்த்வம் என்று கூறுவோம். துவந்த்வம் என்றால் என்ன? இரண்டு பேர் சேர்ந்து உறவு ஏற்படுவது. அப்படி ஏற்படுவதால் தொந்தம் என்று வந்தது. தொந்தம் என்றால் என்ன? சொந்தம், பந்தம், உறவு என்று கூறலாம். அதனால் ஒரு கட்டு, கட்டு என்றால் என்ன? ஒரு கட்டி போடும் பந்தம் என்று, அதாவது சம்சார பந்தம் அல்லது ஆள்கட்டு, கட்டி போடும் பந்தம், அதுதான் உறவு. அதைத்தான் தொந்தம் என்று, எல்லாவற்றையும் கட்டி போடுவது, அதைத்தான் தொந்தம் என்று கூறுகிறார். அதனால் ஆசை தொந்தம் அதுவாகி அவர்கள் மேல் நமக்கு ஆசை அதிகமாகி அதுவே ஒரு கட்டாக ஆகிவிட்டது. அதாவது அதிலிருந்து நம்மால் விலக முடியவில்லை. அதனால் ஆசை தொந்தம் அதுவாகி உறவு உண்டாகி இருபோதும் நைந்து, இரவும் பகலும். இருபோதும் என்றால் இருபோதுதான் இருக்கிறதா? எவ்வளவு போது இருக்கிறது, இருந்தாலும் இருபோது என்றால் என்ன பொருள்? எப்பொழுதுமே, எப்பொழுதுமே. அதனால் நாம் வருந்தி வருந்தி மெலியாதே, நம் உடல் மெலிந்து போகாமல் இரு தாளின் அன்பு தருவாயே முருகா, உன்னுடைய இரு தாள் இருக்கிறதே, அதிலுடைய அன்பு, நான் அன்பை செலுத்த வேண்டும். அப்படி அன்பு செலுத்துமாறு நீதான் செய்ய வேண்டும் முருகா. அதனால் நான் இந்த உறவு, இந்த பந்தம், இந்த தொந்தம் எல்லாம் இருக்கிறதே, அதிலேயே கட்டுப்பட்டு உழலாமல் உன் மீது, உன்னுடைய திருவடி மீது நான் அன்பு வைக்க வேண்டும் என்று கூறுகிறார். தேவருடைய இரண்டு திருவடிகளின் மீது உண்டாகும் அந்த அன்பை தந்தருள்வீராக என்று கூறுகிறார். பரிபாலனம் செய்து அருள்வோனே. யாரை பரிபாலனம் செய்கிறார்? இந்த உலகத்தில் இருக்கும் உயிர்களை பரிபாலனம் செய்கிறார் அவர். அதாவது நமக்கு கவலையே இல்லாமல் அவர்தான் நம் உயிரை பாதுகாக்கிறார். அதனால் உலகங்களெல்லாம் காத்து அருள் புரிபவர் முருகன். தலைவராகிய பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தன் அருள்பாலா. பரமேஸ்வரன் யார்? பரம ஈஸ்வரன் என்று எல்லாவற்றுக்கும் தலைவன் அவன். அப்படிப்பட்ட தலைவன் பெருமானுடைய திருக்குமாரரே, அவர் அருளிய பாலனே திருக்குமாரரே. ஹரி கேசவன் தன் மருகோனே. எப்படி எப்படியெல்லாம் போடுகிறார் பாருங்கள். அதாவது இவருடைய பிள்ளை, இவருடைய மருமான், இவருடைய சுதன் என்று அழகாக நமக்கு தெரிவிக்கிறார். ஹரிகேசவன் தன் மருகோனே. அதாவது ஹரி என்றால் என்ன? பாவத்தை நீக்குபவர். பாவத்தை நீக்குபவரும் கேசி என்ற அரக்கனை கொன்றதால் அவருக்கு கேசவன் என்ற பெயர் வந்தது. அதை பார்க்க போகிறோம். கேசி என்றே கொன்றவருமாகிய நாராயணமூர்த்தியின் மருமகனே. இரண்டு விதத்தில் அவர் மருமகனாக ஆகிறார். மருமகன் என்று நம் நாட்டில் எப்படி சொல்வது வழக்கம் என்றால், அதாவது மாப்பிள்ளை பெண்ணை கட்டி கொடுத்தால், திருமணம் கட்டி கொடுத்தால் மருமகன் என்று கூறலாம். அல்லது சகோதரியின் மகன் என்றாலும் மருமகன் என்று கூறுவார். அதனால் இரண்டு விதத்தில் இவர் மருமகனாக ஆகிறார். அது இரண்டு விதத்தில் நாராயணன் முருகனுக்கு மாமாவாக ஆகிறார். எப்படி? பார்வதியின் தமையன், பார்வதியின் சகோதரன் நாராயணன், அதனால் மாமாவாகிறார். அல்லது அந்த நாராயணனின் இரு பெண்களை அமிர்தவல்லி சுந்தரவல்லியை மணந்து கொண்டார் அல்லவா, அதனாலும் அவர் மாமனார் ஆகிறார். அதை சுருக்கி மாமா என்று கூறுவது வழக்கம், மாமாவாக ஆகிறார். அப்படி இவன் மருமகனாக இருக்கிறானாம். ஒவ்வொரு பாடலிலும் மருமகனே மருமகனே என்று எவ்வளவு அழகாக பெருமைப்பட்டு கொண்டு கூறுகிறார் அருணகிரிநாதர். ஹரிகேசவன் தன் மருகோனே அலைவாய் அமர்ந்த பெருமாளே. அலை அலை இருக்கிறது, அதன் வாயில் யார் இருக்கிறார்? அங்கு மணல் மேட்டில் யார் இருக்கிறார்? திருச்செந்தூர். திருச்செந்தூர் சேவகன், திருச்செந்தூரை காப்பவன், திருச்செந்தூர் இறைவன் அங்கு வீற்றிருக்கிறான். அலைவாய் அமர்ந்த பெருமாளே என்று கூறுகிறார். அலை வீசும் அந்த பதியில் அமர்ந்திருக்கிறான்.
மனைவி மக்களுடன் இருப்பதனால் தொந்தம் என்று கூறுகிறார். ஒரு பாடலில் உலக பசு பாச தொந்தம் மதுவாக உறவு கிளை தாய தந்தை மனை பாலர் மல ஜல சுவாச சஞ்சலமதாலே என் மதி நிலை கெடாமல் உந்தன் அருள் தாரா என்று. ஏனென்றால் நம்மளுடைய மதி கெட்டு போகிறது. அதாவது நாம் நாமாக இருக்க வேண்டும். அதாவது மகன் இருப்பாள், பெண் இருப்பாள், மாப்பிள்ளை இருப்பாள், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனால் நம்முடைய குணம் மாறக்கூடாது. நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் இருக்க வேண்டும். நாம் இறைவனிடம் நாம் பற்று வைத்து கொண்டிருந்தால் அப்படியே இருக்க வேண்டும். மகள் வந்துவிட்டால் அன்று ஒரு நாள் விடுமுறை என்று நாம் இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே துதிகள் பாடுவதாக இருந்தால் அப்படித்தான் இருக்க வேண்டும். அது வேறு, இது வேறு. அதனால் உலக பசு பாச தொந்தம் அதுவாக அதிலிருந்து நான் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். மனைவியிடத்தும் மக்களிடத்தும் அன்பு வைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நம்மை நாடி வந்திருக்கிறார்கள். அவர்களுடன் ஆனால் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. ஆனால் ஆசை வேறு, அன்பு வேறு. ஆசை என்பது என்ன? பயன் கருதி வைக்கும் பற்றுதான் ஆசை. ஆனால் இந்த அன்பு என்பது கடமை பற்றி பற்று வைக்கிறோமே, கடமை பற்றி வைக்கும் பற்று அன்பு. கடமை, ஒரு தாய்க்கு என்ன கடமை? தன் பெண்ணையோ பிள்ளையோ அழகாக வளர்ப்பது என்பது. அதே போல்தான் தந்தைக்கும். அது அந்த பற்று, அந்த கடமையினால் வந்த பற்று தான் அன்பு. ஆனால் ஆசை, அதாவது அருகில் இருப்பவர்கள் அது வேண்டும் இது வேண்டும் என்று நாம் பயனில்லாமல் அது நமக்கு வேண்டும் என்று ஒரு பற்று வைக்கிறோமே, அது ஆசை. அதனால் மனை மக்கள் சுற்றம் எனும் மாயா வலையை கடக்க அறியாதே வினையில் செருக்கியடி நாயேன் விழலுக்கு இறைத்து விடலாமோ என்று ஒரு திருப்புகழ் பாடலில் கூறுகிறார். யாவருக்குமே தெரியும் கிருஷ்ணனுடைய அவதாரம் எதனால் ஏற்பட்டது என்று. வசுதேவர் இருந்தார், யசோதை இருந்தாள், இவ்வளவோ நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? இப்பொழுது அந்த கிருஷ்ணர் தான் கொலை செய்ய போகிறான், தன்னை கொலை செய்ய போகிறான் எட்டாவது குழந்தை என்று கம்சனுக்கு தெரிந்துவிட்டது. கம்சன் யார்? கம்சன் மாமா, கிருஷ்ணனுடைய மாமா. இருந்தாலும் அவன் தன்னை காத்து கொள்வதற்காக பல தந்திரங்களை பல யுக்திகளை அவன் செய்கிறான். எப்படியாவது கிருஷ்ணனை கொல்ல வேண்டும், இல்லாவிட்டால் தன்னை கொன்று விடுவான் என்று அந்த கம்சனுக்கு தெரியும். அதனால் என்ன செய்தான்? பல தந்திரங்களை எல்லாம் செய்தான். ஆனால் அந்த தந்திரங்களிலிருந்து இவன் விடுபட்டான். ஏனென்றால் அவன் மாயவன் அல்லவா கிருஷ்ணன். அதனால் கடைசியாக என்று கூறக்கூடாது, ஒரு தந்திரம் செய்தான். அதாவது கேசவன், அதாவது உக்ரசேனன் மகனான கம்சன் கிருஷ்ணனை கொல்வதற்காக கேசியிடம் ஒரு தூதுவனை அனுப்பினான். அந்த தூதுவனிடம் சொன்னான், அதாவது எப்படியாவது கிருஷ்ணனை கொல்ல வேண்டும், அதற்கு தகுந்த நீ ஒரு தந்திரம் செய் என்று கூறினான். இந்த கேசி இருக்கிறானே, கேசியிடம் தூதுவனை அனுப்பினான். எப்போதும் மக்களை இவன் துன்புறுத்தி கொண்டே இருப்பானாம். அந்த கேசி இருக்கிறானே, அவன் பேர் கேசி, கேசி என்ற அரக்கன். அவன் எப்பொழுதுமே துன்புறுத்தி கொண்டு இருப்பான். அது மட்டுமல்ல, அவன் கம்சன் அனுப்பிய தூதுவன் இருக்கிறானே, அவன் வார்த்தைகளை நன்றாக கேட்டான். அவன் மனத்தில் இருத்தி கொண்டான். அவன் மிகவும் தீயவன் அல்லவா? அவன் எப்பொழுதுமே என்ன செய்வான், யாவரையும் இந்த மனிதர்கள் இருக்கிறார்களே நரபலி போல் செய்து அவர்களை எல்லாம் தின்று விடுவானாம். அவனே சாப்பிட்டு விடுவானாம். நரத்தை யாராவது சாப்பிடுவார்களா? இவன் எப்படி இருந்தான்? குதிரை உருவத்தில் இருந்தான். குதிரை உருவத்தில் இருந்து மக்களை எல்லாம் மாக்கள் போல் அவன் மக்கள் என்றால் விலங்கு, விலங்கு போல் அவன் எல்லோரையும் சாப்பிட்டானாம். காட்டையே அழிக்கும்படி அவன் அப்படி ஒரு உருக்கொண்டு ஒரு உக்ரமாக நடந்து கொண்டானாம். அவனுக்கு தெரியும் கம்சன் எப்படிப்பட்டவன் என்று. அதற்கு தகுந்தாற் போல் தானே இவனும் இருப்பான். இவன் என்ன செய்தான்? யாதவர்கள் இருக்கிறார்களே, யாதவர்கள் எப்பொழுதுமே கிருஷ்ணனை விரும்புவார்கள், கிருஷ்ணனின் சீடர்கள் என்றே கூறலாம். அந்த யாதவர்களை எல்லாம் அழித்தான். யாதவர்கள் பாராட்டும் அந்த பசுக்களும் மாடுகளும் இருக்கிறதே, மாடுகளை கொன்றான், அதையும் தின்றான், யாதவர்களையும் தின்றான். அவர்கள் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கும் அந்த காட்டையே அழித்தான். காட்டை எப்படி அழித்தான்? ஒவ்வொன்றையும் அழித்து அவன் கால் குழம்புகள் இருக்கிறதே, குழம்புகள் தரையை கீறி அதில் மண்ணை உண்டு பண்ணி பள்ளம் செய்து எல்லாவற்றையும் எல்லோரையும் அந்த பள்ளத்தில் போட்டான். மரத்தில் எல்லாம் தன்னுடைய கால்கள், முன் கால்களால் பாய்ந்தான். பாய்ந்து மரத்தை எடுத்தான். இப்படி அவன் செய்து கொண்டிருக்கும் பொழுது பிறகு யாதவர்கள் இருக்கும் இடம் வந்து குழந்தைகளை எல்லாம் தின்றான். எல்லா யாவரையுமே அந்த காடு இருக்கிறதே, காட்டிலிருந்தே அவன் துரத்தி விட்டான். அவர்களுக்கு எப்படி பிழைப்போம் என்றே தெரியாமல் கடைசியில் கிருஷ்ணனை அண்டினார்கள். கிருஷ்ணன் சும்மா விடுவானா? எப்படியாவது இந்த அரக்கனை கொல்ல வேண்டும் என்று அவன் தீர்மானித்தான். அதனால் அவனும் வந்தான். ஆனால் இந்த யாதவர்கள் என்ன கூறினார்கள்? நீ சிறு பிள்ளை, அவனுடன் வாதம் செய்யாதே, அவனுடன் போர் செய்யாதே, அவன் இப்பொழுது யானை, இப்பொழுது குதிரை உருவத்தில் இருக்கிறான், அவன் உன்னை முட்டி மோதி உன்னை இல்லாமல் செய்து விடுவான் என்று கூறினார்கள். அந்த குதிரைக்கு நிறைய பிடரி இருந்தது. பிடரியை ஒரு முறை அசைத்தால் போதும், உடனே காற்றோடு மோதினான், தீயோடு மோதினான், மரங்களோடு மோதினான். உடனே அவன் வாயிலிருந்தும் அந்த பிடரியிலிருந்தும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதாம், ஆறாக ஓடியதாம். அந்த ஆற்றில் இந்த பசுக்கள் எல்லாம் இருக்கிறதே, பசுக்கள் எல்லாம் சென்றன, மக்கள் எல்லாம் சென்றன. அப்படி இவன் அழித்து கொண்டிருந்தான். உடனே இவன் என்ன செய்தான்? கிருஷ்ணர் என்ன செய்தார்? கிருஷ்ணர் உடனே அந்த குதிரைக்கு எதிரே சென்று அந்த தாடை இருக்கிறதே, வாய் இருக்கிறதே, வாய் இரண்டையும் இரண்டாக பிளந்தானாம். பிளந்தவுடன் அங்கிருந்து நீர் வழிந்தது. அதை பிளந்து பிறகு அதை கிழித்து பிறகு அப்பொழுது அந்த குதிரை என்ன செய்தது? தன் முன்னங்காலால் கிருஷ்ணனின் மார்பை தொலைத்ததாம். மார்பை தொலைத்தாலும் அவனுக்கு ஒன்றும் ஆகவில்லை. இருந்தாலும் இந்த கிருஷ்ணன் என்ன செய்தான்? அந்த வாயை இரு பிளவாக பிளந்து கடைசியில் அந்த குதிரையை இரு பிளவாக ஆக்கி அவனை கொன்றான். அப்பொழுதுதான் நாரதரன் கிருஷ்ணனை வந்து பாராட்டி, நீ கேசியை கொன்றதால் இவ்வுலகில் கேசவன் என்ற பெயரால் அழைக்கப்படுவாய் என்றார். அலைவாய், அந்த அலைவாய் எவ்வளவு சிறந்தது! அலைவாய் எது? திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூர் எவ்வளவு சிறந்தது என்று யாவருக்குமே தெரியும். வரியார் கருங்கண் மடமாதர் மக ஆசை தொந்தம் அதுவாகி இருபோது நைந்து மெலியாதே. என்ன செய்ய வேண்டும் முருகா? நீ உன் இரு தாளின் நான் அன்பு செய்யுமாறு நீ செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். எங்கு? திருச்செந்தூரில். அந்த திருச்செந்தூர் எவ்வளவு அருளாளருக்கு எவ்வளவு உதவி செய்திருக்கிறது. பூமேவு செங்கமல என்று தொடங்கும் பாடல் பாடினாரே கந்தர் கலிவெண்பார். அந்த அருளாளர் யார்? அந்த அருளாளருக்கு அவ்வளவு அழகாக இவர் வாய் பேசாது இருந்தார். அந்த வாய் பேசாது இருந்தவருக்கு 5 வயதில் வாய் பேசும்படி அவர் அருளை பொழிந்தார். அது மட்டும் அல்ல, ஆதிசங்கரருக்கு நோய் வந்தது. நோய் வந்தவுடன் இவரும் அந்த ஆதிசங்கரருக்கு நோய் வந்தவுடன், அதாவது வயிற்று வலி வந்தது அல்லவா, அந்த வயிற்று வலி வந்தது தீர்வதற்காக அவரும் ஒரு யுக்தி கண்டுபிடித்தார். எப்படியாவது ஆதிசங்கரரிடமிருந்து நாம் செய்யுட்களை வாங்க வேண்டும், பாமாலைகளை வாங்க வேண்டும் என்று. அதனால் அவர் என்ன செய்தார்? அந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை ஏற்றினார். புஜங்கத்தை ஏற்றினவுடன் இவருடைய வயிற்று வலி தீர்ந்தது. ஆதிசங்கரருக்கும் நிறைய இவர் அருளியிருக்கிறார். அருணகிரிநாதருக்கு அருளியதை பற்றித்தான் யாவரும் அறிந்ததே. அவர் அந்த கோபுரத்திலிருந்து விழும்போது அவரை காப்பாற்றினதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு திருப்புகழையும் அழகாக பரிசாக கொடுத்து, இந்த திருப்புகழை பல திருப்புகழாக நீ ஆக்கு. அவர் முதல் போட்டார். இவருடைய தன்னுடைய அறிவினால் நிறைய திருப்புகழ்கள் பாடி நாமும் அதில் பயன் பெறும்படி இவர் ஆக்கிக் கொண்டார் arunagirinathar. அந்த திருப்புகழைத்தான் நாம் இந்த தொலைக்காட்சி மூலமாக தினந்தோறும் ஒவ்வொரு திருப்புகழாக நாம் கண்டு களிக்கிறோம். இப்படி இந்த திருச்செந்தூரில் கந்தர் கலிவெண்பா இயற்றிய குமரகுருபரருக்கு அளித்தது போல் அவர் வாய் பேசாது இருந்தார். அவருக்கு வாய் பேசும்படி மட்டும் அருளாமல் அவருக்கு செய்யுளையும் எடுத்து கொடுத்தார். அதனால் நாமும் முருகனை வேண்டி நின்றால் திருச்செந்தூர் மட்டுமல்ல, திருச்செந்தூரே நம் வீட்டிற்கு வந்துவிடும். எப்படி? திருப்புகழ் மூலமாக வந்துவிடும். ஒவ்வொரு தலத்தையும் நாம் பாடினால் அந்தந்த தலம் நம் கண்முன்னே வந்துவிடும். அதனால் சீரலைவாய் திருச்செந்தூர் அலைவாய் பெருமானை நினைத்து நாம் முருகனிடம் நாம் வேண்டி நின்றால் நாம் நல்ல பயனை பெறலாம். மனை மக்கள் சுற்றம் எனும் மாயா வலையை கடக்க அறியாதே என்று கூறியிருக்கிறார். அதாவது எனக்கு சுற்றம் சுகம் எல்லாம் இருக்கிறது, ஆனால் அதை எனக்கு கடக்கவே தெரியவில்லை முருகா, அது உன்னால் தான் முடியும். அதனால் உன்னுடைய திருவடி இருக்கிறதே, அந்த திருவடி எப்பேற்பட்டது, அது சீர் பாதம் அல்லவா?
வரியார் கருங்கண் மடமாதர் வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை தொந்தம் அதுவாகி மகவாசை தொந்தம் அதுவாகி இருபோது நெய்து மெலியாதே இருபோது நெய்து மெலியாதே இருபோது நெய்து மெலியாதே இரு தாளில் அன்பு தருவாயே இருபோது நெய்து மெலியாதே இரு தாளில் அன்பு தருவாயே பரிபாலனம் செய்தருள்வோனே பரமேஸ்வரன் தன் அருள் பாலா பரிபாலனம் செய்தருள்வோனே பரமேஸ்வரன் தன் அருள் பாலா ஹரிகேசவன் தன் மருகோனே ஹரிகேசவன் தன் மருகோனே ஹரிகேசவன் தன் மருகோனே அலைவாயமந்த பெருமாளே ஹரிகேசவன் தன் மருகோனே அலைவாயமந்த பெருமாளே இரு தாளின் அன்பு தருவாயே இரு தாளின் அன்பு தருவாயே அலைவாய் அமர்ந்த பெருமாளே.
ஏ ஏ.
சீர்பாதம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அது சூரியன், கோடி சூரியனுடைய பிரகாசத்தை அளிக்கிறதே, அது மென்மையாக இருக்கிறதே, அந்த பாதம் அது தாமரை போன்று இருக்கிறதே, அந்த பாதத்தை எனக்கு அருளினால் நானும் இந்த வாழ்க்கையில் முன்னேறலாம் என்று அவர் நினைத்து எவ்வளவோ சொல்ல நினைக்கிறார். ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு கருத்தை அவர் தெரிவிக்கிறார். அதனால் அந்த கருத்தை எல்லாம் நாம் மனத்தில் பதித்து நாமும் இந்த பாடல்களை பாடி இந்த வாழ்க்கையில் முன்னேறினால் நாம் அடுத்த பிறவியை தவிர்க்கலாம். அதனால் திருப்புகழை பாடுங்கள். இந்த மக்கள் தொலைக்காட்சியையும் கண்டு களித்து அதிலிருந்து எத்தனை திருப்புகழ் நாம் கண்டு களிக்க முடியுமோ, கேட்டு ரசிக்க முடியுமோ ரசித்து நாம் இந்த உலகில் பிறந்த பயனை அடைய வேண்டும். நன்றி, வணக்கம்.